அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபைன் ஃபதபய்யனூ அன் துஸீபு கௌமன் பிஜஹாலா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணையினால் சூரத்துல் ஹுஜுராத் என்ற நாற்பத்தி ஒன்பதாவது சூறாவிலே இதற்கு முந்தைய வசனங்களிலே நாம் இரண்டு அறிகுறிகளை அறிந்திருக்கின்றோம். ஒன்று, அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைக்கு முன்னால் நம்முடைய அறிவை பயன்படுத்தக்கூடாது, உட்படுத்தக்கூடாது என்பதாக நாம் அறிந்திருக்கின்றோம். அதாவது அதனுடைய பொருள், என்னுடைய அறிவை ஏற்றுக்கொண்டால்தான் அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை நான் கடைபிடிப்பதாக சொல்லக்கூடாது. யோசிக்கலாம், சிந்திக்கலாம், நமக்கு விளங்கினால் அல்ஹம்துலில்லாஹ், விளங்காவிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது செய்தியாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் தன்னுடைய குரலை உயர்த்தக்கூடாது என்ற விளக்கத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த செய்தியாக இப்போது ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றார், இறை நம்பிக்கையாளர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபையின், உங்களிடத்திலே ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, அப்படி தெளிவுபடுத்திக் கொள்ளாமல் நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய அறியாமையினால் ஒரு சமுதாயத்துக்கு நீங்கள் தீங்கு இழைத்து விடலாம். பிறகு ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் செய்த தீங்கை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடிய சூழல் ஏற்படலாம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார்.
அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்தின் கீழ் உங்களுக்கு மூன்று செய்திகள் சொல்ல இருக்கிறேன். முதலாவது செய்தி என்னவென்றால், குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் அருளப்பட்டதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருப்பது போன்று இந்த வசனம் எப்போது எதன் அடிப்படையிலே அருளப்பட்டது என்றால், குர்ஆனுடைய விரிவுரையாக கூறுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே பனு முஸ்தலிக் என்ற ஒரு கூட்டத்தார்கள், அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர் ஹாரிஸ் பின் லிரார். இவர் யார் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான ஜுவேரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தந்தை தான் இந்த ஹாரிஸ். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாமனார். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹாரிஸ் வருகின்றார். வந்து சொன்னார், வந்து என்ன செய்கிறார், வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை பற்றி கூறுகிறார்கள். அவர் ஈமானை ஏற்றுக்கொள்கின்றார். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் ஈமானை ஏற்றுக்கொண்டால் தொழுகை, நோம்பு, சக்காத் எல்லாம் சொல்வார். அது மாதிரி வணக்கங்களை பற்றி, கடமைகளை பற்றி பெருமானார் கூறுகிறார்கள். அதை இவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஏ பெருமானார் அவர்கள் சக்காத்தை பற்றி கூறுகிறார். ஏன்னு சொன்னால், அந்த பனு முஸ்தலக் போர் என்பது இந்த சக்காத்து கடமையாக ஆக்கப்பட்டதுக்கு பிறகு அது நடந்ததுதான். அப்ப ஏறத்தாழ ஹிஜ்ரி ஐந்திலே தான் அது நடந்தது. இப்ப ஹிஜ்ரி இரண்டுல தான் சக்காத்து கடமையா இருந்துச்சு. அப்ப என்ன பெருமானார் சொன்னாங்க, இதை சக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். இப்ப அவர் சொன்னாரு, அல்லாஹ் தூதரே, நான் கொடுக்கிறேன், நான் ஊருக்கு போய் என்னுடைய மக்களை நான் ஈமான் பக்கமாக அழைப்பேன். அவர்களை யார் ஈமான் கொடுத்தார்களோ அவருடைய சக்காத்தையும் என்னுடைய சக்காத்தையும் நான் சேர்த்து வைத்திருக்கின்றேன். குறிப்பிட்ட இந்த நாளையிலே ஒரு தூதுவரை நீங்கள் அனுப்பி வைத்தால் அந்த தூதுவரிடத்தில் கொடுத்து அனுப்புகிறதாக அவர் கூறுகிறார். யார்? ஹாரிஸ் கூறுகிறார் பெருமானாரிடத்தில். பெருமானார் சரின்னு சொல்லிட்டார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாள் வருகின்றது, அந்த தூதுவர் அங்கு வரவில்லை. அந்த பனு முஸ்தலிக் என்ற கூட்டத்தாரிடத்திலே ஆள் வரவில்லை. ஏன்னு சொன்னால் அனுப்பி வைப்பதற்கு பெருமானாருக்கு ஆள் கிடைக்கவில்லை. அதுக்கு நம்பிக்கையான ஆள் வெறும் நம்பிக்கையான ஆளா இருக்கணும், போயிட்டு வர்றதற்கு தகுந்தவாறு ஆளா இருக்கணும்ல, வைக்கிறேன், அதனால அனுப்பி வைக்கிறேன்.
பெருமானார் ஒழுங்கி ஆள் பார்த்துட்டு இருக்கார். அவர் என்ன யோசிச்சாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு வாக்கு மாறாதவங்க, இப்ப இந்த நாளையில பெருமானாருடைய தூதர் வந்து சேர்ந்திருக்கணும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து வரவே இல்லை. அவருக்கு என்ன பயமாயிருச்சுன்னா, ஏதோ நம்முடைய நடவடிக்கையில பெருமானார் ஸல்லல்லாஹு ஏதோ கோபம் ஏற்பட்டுருச்சோ என்னமோ தெரியல, என்னங்கிறது தெரியல, அதனால அவங்க ஆள் அனுப்பி வைக்கிற போல தெரியுது. ஏன்னா ஆள் அனுப்பி வைக்கணும்னு சொன்னவங்க அவங்க வாக்கு மாறாதவங்க, ஆள் அனுப்பி வைக்கல. அப்ப அல்லாஹ் ரசூலுக்கு ஏதோ ஒரு கோபம் நம்ம மீது ஏதோ ஏற்பட்டிருக்கு போல தெரியுது. அவன் அந்த அளவுக்கு பயந்தாங்க அல்லாஹ் ரசூலை. அதனால என்ன செய்யறான், நம்மளே கிளம்பி போய் அந்த பொருட்களை எடுத்துட்டு போயிடலாம் என்பதாக சொல்லி என்ன செய்யறாங்க, இவர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறார்கள். சில நாட்கள் கிளம்பி போய் அந்த பொருட்களை எடுத்துட்டு போயிடலாம் என்பதாக சொல்லி என்ன செய்யறாங்க, இவர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு புறப்படுகிறார்கள். சில நாட்கள் எதிர்பார்த்து பொருளை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இதுக்கு இடையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறாங்க. பெருமானாருக்கு ஒரு ஆள் கிடைத்தது. அந்த ஆள் என்ன செய்யறாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. அவர் பேர் வலீத் இப்னு உக்பா. அவர் அனுப்பி வைக்கிறார். இவர் போய்கிட்டே இருந்தார்ல, போய்கிட்டே இருந்தவர் வழியில இவருக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம போறோம், ஒருவேளை இவங்க அந்த கூட்டத்தார் நம்ம கொலை பண்ணிட்டா என்ன செய்யறது, கொலை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு குள்ள பயம் வந்துருச்சு. அதனால என்ன செஞ்சாரு, பாதி வழியில என்ன செஞ்சா திரும்பிட்டார். கொஞ்சம் தூரம் போயிட்டு என்ன செய்யறாரு, சில நாட்கள் பயணம் பண்ணதுக்கு பிறகு அவர் திரும்பிட்டார். திரும்பி வந்து என்ன சொல்லிட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போய் கேட்டேன், அவங்க ஜக்காத்தையும் தரல, என்னை கொலை செய்ய பார்த்தாங்க, நான் ஓடி வந்துட்டேன்னு சொல்லிட்டார். பெருமானார் கோபம் வந்துருச்சு. அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு படையை அனுப்பிட்டார். ஜக்காத்து தர மறுத்தது மட்டுமல்ல, நம்முடைய தூதரை வந்துகிட்டு கொலை செய்யற அளவுக்கு அவங்க தைரியம் ஆயிட்டாங்களா? அவர் என்ன செய்யறாங்க, ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். வரலாற்றுல வந்துட்டு ஹாலித் இப்னு வலீத் தான் அதுக்கு தளபதியாக சென்றதாக வரலாறு பதிவு செய்கிறார். ஒரு படை போயிட்டு இருக்கு. படை போய்கிட்டு இருக்கும்போது மதீனாவுக்கு நெருக்கத்திலேயே மதீனாவுடைய எல்லையை வந்து கடக்குறாங்க. மதீனாவுடைய எல்லையை கடக்கிற நேரத்தில அவங்க வந்துட்டாங்க. அந்த பனு முஸ்தலிக் அந்த கூட்டத்தார் வந்துட்டாங்க மதீனாவுடைய எல்லை. இந்த ஹாரிஸ பார்த்தவங்க இந்த கூட்டத்தார்கள், மதீனாவோட உள்ள கூட்டத்தார் சில பேருக்கு அவரை தெரிஞ்சிச்சு. இந்த நம்ம தேடி போற ஹாரிஸ் வந்துட்டாருன்னு சொல்லி செய்யறாங்க, சொல்றாங்க.
நம்ம தேடி போற ஹாரிஸ் தான் வர்றாரு அப்படின்னு சொன்ன உடனே பெருமானாருடைய படை அவர்கள் முற்றுகையிடுகிறது. அவங்கள முற்றுகையிடுறார் சுல்தான். இவர் கேட்கிறாரு, ஹாரிஸ் கேட்கிறாரு, என்னங்க யாரை தேடி போறீங்க, என்ன விஷயம்னு கேட்கிறாரு. தெரியாதுன்னு தெரியாது, உங்களை தான் நாங்க தேடி வர்றோம்னு சொல்றான். என்னைய தேடி வர்றீங்களா, என்ன விஷயம்? ஏன்னா இவங்க போருக்கு தயாராக போறாங்க, அதனால கேட்கிறாரு, என்னைய தேடி வர்றீங்களா, என்ன விஷயம்? இல்ல இல்ல, நீங்க ஜக்காத்து தர மறுத்தீங்களா, அது மட்டும் இல்ல அந்த தூதரை கொலை செய்ய நீங்க முயற்சி செஞ்சீங்களா, அதனால என்ன செய்ய பெருமானார் உங்களுக்கு மீது போதருப்பதற்கு ஒரு படையை அனுப்பி வச்சாங்க. அவர் அப்ப சொல்வார், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியத்தின் மீது அனுப்பி வைத்த அல்லாஹ் மீது சத்தியமாக, வல்லதி பாஸ முஹம்மதன் பில் ஹக், அவர்களை சத்தியத்தின் மீது அனுப்பி வைத்த அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் எங்கள்கிட்ட வரவும் இல்லை, நாங்க அவரை பார்க்கவும் இல்லைன்ட்டார். சஹாபாக்கள் யோசிக்கிறார்கள், சரி என்னமோ நடந்துரும், சரி வாங்க பெருமானாரத்துல போகலாம்னு பெருமானாரத்துல போனோன்னு போறான். போன உடனே என்ன செய்யறாங்க, பெருமானார் அவரு கேட்கிறாங்க, நீங்க வந்துட்டு ஏன் ஜக்காத்து கொடுக்க மறுத்தீங்க, என்னுடைய தூதரை கொலை செய்ய ஏன் வந்துட்டு என்ன செய்ய முயற்சி செஞ்சீங்கன்னு பெருமானார் எடுத்த உடனே கேட்கிறான். அப்பதான் அவர் சொல்வார், வல்லதி பாசக பில் ஹக், உங்களை சத்தியத்தின் மேல் அனுப்பிய அல்லாஹ் மீது சத்தியமாக அவர் எங்கிட்ட வரவும் இல்லை, எங்கிட்ட கேட்கவும் இல்லை, நாங்க உங்க வர உங்க ஆள் வருவாங்க, உங்க தூதர் வருவாங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசியில நாங்களே கொண்டு வந்துட்டோம் என்பதாக சொன்ன போதுதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைத்தார். இப்போ ஒரு வர்றா புரியுதா என்ன? அல்லாஹ் என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, என்ஜாக்கும் ஃபாசிக்கும் பினபையில், ஒரு பாவி உம்மிடத்திலே ஒரு செய்தியை கொண்டு வந்தார், ஃபதபையனு, அதை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எதற்கு முன்னால், அன் துசீபு கௌமம் பிஜஹாலா, அறியாமையினால் ஒரு சமுதாயத்துக்கு எதிராக நீங்கள் தீங்கு செய்வதை விட்டும் நடவடிக்கை எடுப்பதை விட்டும் என்ன செய்யுங்க, தீவிரமாக ஆராய்ச்சி செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்க தவறான நடவடிக்கை எடுத்தீங்க என்ன ஆகி போயிரும், நீங்க செய்த தவறின் மீது நீங்கள் கவலைப்படக்கூடிய சூழல் ஏற்படாது அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய முதலாவது செய்தி என்னென்றா, யார் சொன்னாலும் கேட்டுட்டு உடனே நம்பிடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு தலையை தலையை ஆட்டிட்டு எல்லாம் சரி சரி அப்படின்னு நம்பிடக்கூடாது. அது என்ன சொல்றா, ஏறு சொல்றாங்க செய்யணும், கொஞ்சம் யோசிக்கிறோம். அதுதான் தமிழ் சொல்வானா இல்லையா, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது மெய்மா. அதனால எந்த விஷயத்தை யார் சொன்னாலும் என்ன செய்யணும், அது என்னங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
இரண்டாவது செய்தியாக என்னவென்றால், செய்தியை சொல்லக்கூடியவர்கள் செய்தி சொல்லக்கூடியவர்கள் அதை உண்மை தன்மையை அறிந்ததற்கு பிறகுதான் சொல்ல வேண்டும். இல்லைன்னா நம்ம யதார்த்தமாக நம்ம சொன்னோம்னா அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுவதற்கு காரணமாகி போயிடும். நான் முதல்ல சொன்னது கேட்கிறவங்களுக்கு, ரெண்டாவது சொல்றது ஒரு செய்தியை நம்ம சொல்ல போறோம் அப்படின்னா அந்த செய்தியை நான் வந்து என்ன செய்யணும், நம்ம தீரமாக ஆராய்ந்து அதனுடைய நம்பகத்தன்மை உண்மைத்தன்மை ஆராய்ந்து நம்ம சொல்லணும். இப்ப யதார்த்தமா நம்ம பாட்டு சொல்லிவிட்டு போயிட்டோம்னா இந்நேரம் வந்து இவர் சொல்றதை நம்பி அவங்க அந்த படைகளை அனுப்பி போயிருந்தாங்கன்னா ஒரு சமுதாயம் வந்து பெரிய அழிவை சந்திச்சிருக்கும் இல்லையா? அப்போ ஒரு செய்தியை வந்து நம்ம சொல்லுகிற நேரத்திலே அதை முதல்ல நாம் கன்ஃபார்ம் பண்ணணும். இதற்கு ஹுதுஹுது பறவை சான்று. ஹுதுஹுது பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே வருகிறது. அல்லாஹு தாலா சூரத்து நம்லிலே அல்லாஹு தாலா கூறுகிறார் இல்லையா? அது என்ன செய்யறது? ஹுதுஹுது பறவை பேரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய போயிருக்கும். ஒரு நாள் காணாம. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அது எங்கே போச்சுன்னு தெரியாது. அது வந்துட்டு என்ன செய்ய வந்தா இல்ல வாத்தி பண்ணு அதாபன் ஷரீதா, அதுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பேன், ஏன்னா சொல்லாம போயிருச்சு. இல்லைன்னா அவ்வளவு அதுபஹன்னகு, அல்லைன்னா அதை அறுத்துருவேன். அவ்வளவு யத்தீன் சுல்தானும் முபீன், இல்லைன்னா தெளிவான ஆதாரத்தை அத்தாட்சியை கொண்டு வரும், காரணத்தை கொண்டு வரும்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்தில் அது வருகிறது. அது வந்தது பிறகு என்ன சொல்றது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவோம், வஜித்துக்க மின் சபையின் நபையின் யகீன், சபா நாட்டிலிருந்து ஒரு உறுதியான செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று அது சொல்லுச்சு. அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பறவைகள் மூலமாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லக்கூடிய உயிரினங்களின் மூலமாக சில உபதேசங்கள் இருக்கிறது. வாய்ப்புகள் தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அது ஒரு இடத்துல நான் பேசியிருக்கேன், ஒரு பத்து பத்து உயிரினத்தின் மூலமாக பத்து பாடம் என்பதாக. அப்ப அதுல ஒண்ணு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஹுதுஹுது பறவை மனிதனுக்கு ஒரு சான்று என்னவென்றால், அது என்ன செய்யறது, சபா நாட்டுக்கு அது செல்கிறது. அங்கே அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, அது அல்லாஹ் அல்லாமல் சூரியனை வணங்குவதை பார்த்து வந்து என்ன செய்து கூறுகின்றோம். அப்புறம் ஒரு செய்தியை நம்ம கூறுகிற நேரத்திலே எப்போதுமே ஒரு செய்தியை நாம் கூறுகிறோம் என்றால் வாயில வந்து அடிச்சு விட்டு போயிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் அதை நம்பி அவர்கள் தவற தவற செய்கிறார்கள் என்றால், தவறான நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பாவமும் பாதிப்பும் நமக்கு ஏற்படும். அதனால என்ன செய்யறது, சொல்லக்கூடியவர்கள் ஒரு செய்தி என்ன செய்யணும், உண்மைத்தன்மையை அறிந்து உறுதியான செய்தியைத்தான் சொல்ல வேண்டும் என்பது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி அப்படின்னா, ஒரு செய்தியை நம்ம யார் வந்து சொன்னாரோ உடனே வந்து சொல்றதையெல்லாம் கேட்டு சொல்றதையெல்லாம் கேட்டு செயல்படக்கூடாது. சொல்றதையெல்லாம் கேட்டு நம்ம அடுத்த வட்டத்துக்கு சொல்லக்கூடாது. நான் முதல்ல சொன்னது நடவடிக்கை எடுக்குது என்பது. நான் இப்போது சொல்லக்கூடிய செய்தினா, சில பேர் காதுல எதையெல்லாம் கேட்கிறாங்களோ அதை பூரா அர்த்தம் பண்ணி சொல்லுவோம்.
அது என்ன என்ன அர்த்தத்தில் இவர் சொல்றாரு, எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத யோசிக்கிறதே இல்லை. டக்குன்னு என்ன செய்ய, கேட்கிற பூரா தான் அடுத்த கூட போய் சொல்றது. இது தவறான ஒரு விஷயம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கஃபாபில் மரி கதிபன் ஐயோ ஹத்திஸ பிகுல்லி மா சமிய, கேட்டதையெல்லாம் சொல்வது இவன் பொய்யன் என்பதற்கு போதுமானன்னு சொல்லுவாங்க. அதாவது யாரு வந்து என்ன சொன்னாலும் அதனுடைய உண்மை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாக்ரட்டிஸ் வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், ஒருத்தரை பத்தி ஒரு சொல்ல வந்தார். வந்து சொன்னாரு, உங்க நண்பரை பத்தி ஒரு செய்தி சொல்லலாம். உடனே அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, நீ சொல்றது உண்மையான்னு சொல் கேட்டார். உடனே சொன்னாரு, இல்ல நான் கேள்விப்பட்டேன். சரி, இதை சொல்றீங்க, இதனால வந்து ஏதாவது எனக்கு நன்மை இருக்கான்னு கேட்டார். இல்ல, நன்மைதான் உங்களுக்கு ஒண்ணு இல்லை. அப்ப உண்மையும் இல்லாத நன்மையும் இல்லாத எந்த செய்தியை சொல்ல வேணாம், நான் கேட்க வேணாம், எந்திரிச்சு போராட்டார். அதாவது ஒரு செய்தி நம்ம வந்து சொல்றாங்க அப்படின்னா அதனுடைய உண்மை தன்மை என்ன என்பதை வந்து என்ன செய்யணும், நாம் முதல்ல கேட்டுத்தான் நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவோமே தவிர, இல்லை என்றால் எல்லாரும் சொல்றாங்க எல்லாரும் சொல்றாங்க என்பதற்கு இது ஒரு மடத்தனமான விஷயம். இந்த பாபர் மஸ்ஜித் தீர்ப்பு வச்சா இல்லையா, பெரும்பாலானோருடைய நம்பிக்கையின் அடிப்படையே தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்பது எப்படி முட்டாள்தனமான ஒரு விஷயமாக இருந்ததோ அது மாதிரி எல்லாரும் சொல்றாங்க எல்லாரும் சொல்றாங்க என்பதாக சொல்வதையெல்லாம் கேட்பது என்பது மடத்தனமாக இருக்கு. அதனால சொல்றாங்களா இவா, அது எந்த அளவுக்கு உண்மை, அது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை அப்படிங்கிறத என்ன செய்யணும், அறிந்து ஆராய்ந்து நாம் செயல்படுகிற நேரத்திலே தான் நாம் சிறந்தவராக இருக்கிறோம் என்பதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. இதை கேட்டோம், அதை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.